தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சம்சாரம் ஒரு பெரிய சாகரம். இருப்பினும் அந்த சாகரத்தில் புகுந்து குளிக்காதவர்களே இல்லை. அப்படி புகுபவர்களில் அலைகளால் மோதுண்டு சாகரத்திலேயே அமிழ்ந்து விடுபவர்கள்தான் அதிகம். ஏதோ ஒரு சிலரே இந்த சாகரத்தில் நீந்தவும் முக்குளித்து வெளியே வரவும் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க இந்த சாகரத்தை கடத்தலோ அருமையினும் அருமை. அதற்கு தக்கதொரு தோணி வேண்டும். தோணியை வலிக்க நல்ல வலுவான துடுப்பு வேண்டும். இப்படியெல்லாம் சென்றாலும் சாகரத்திலே பாறைகள் வேறு மறைந்திருக்கும், கடும் புயல் வேறு அடிக்கும். இதையெல்லாம் வெற்றி கண்டு வாழ்வின் பேறு பெறுவதற்கு துணையாய் இருப்பது இறை உணர்வு. அந்த இறை உணர்வில் லயித்து இறை வழிபாட்டில் திளைப்பவர்களே மனிதரில் தலையாய மனிதர். இப்படியெல்லாம் வாழ்க்கையின் தத்துவத்தை விரித்துச் சொல்வது நான் அல்ல, சமய குரவரில் நல்ல பழுத்த அனுபவம் உடையவரான அப்பரடிகள்தான். அதுவும் சென்னை கடற்கரையில் உள்ள திருவொற்றியூர் சென்று அங்குள்ள ஆதிமூர்த்தியை கண்டு வணங்கிய பொழுது சொல்கிறார். ஒற்றியூரை ஒட்டியுள்ள கடலை கண்டதும் அந்த கடற்கரையில் நின்று அப்பர் பாடுகிறார். மனம் என்னும் தோணி பற்றி மதி என்னும் கோலை ஊன்றி சினம் என்னும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும் பொழுது மதன் என்னும் பாறை தாக்கி மறியும் போது அரிய ஒண்ணாது உனை உணும் உணர்வை நல்காய் ஒற்றியூர் உடைய கோவே. ஆம், இறை உணர்வு மக்களுக்கு எவ்வளவு அவசியம் என்பதை உணர்ந்திருக்கிறார் அப்பர். ஆனால் அந்த உணர்வை பெறுவதற்கும் அவன் அருளையே நாடுகிறார். இறைவனை உண்ணுதற்கு அப்பர் அவன் அருள் வேண்டி நின்றால் இறைவனையே உண்டு சுவைத்து ருசி கண்டவராக நிற்கிறார் பட்டினத்தடிகள். திருவெண்காட்டிலே செல்வ சீமானாக பிறந்து வளர்ந்து இறைவனாம் மருதவாணனையே மகனாக பெற்று அந்த மகன் காதற்ற ஊசியும் வாராது கான் உன் கடைவழிக்கே என்று உணர்த்த அதனால் மாடு மனை மக்கள் சுற்றம் எல்லாம் துறந்து பல இடங்களில் அலைந்து கடைசியில் ஒற்றியூர் கடற்கரை வந்து சேருகிறார். அங்கு முளைத்திருந்த பேய்க்கரும்பும் இனிப்பதை உணர்கிறார். காணும் பொருளிலெல்லாம் இறைவனை காணும் பேறு பெற்ற அவர் அந்த கரும்பிலும் இறைவனையே காணுகிறார். கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் இனியனாக இருப்பவன் இடைமருதன் என்பதை விட கரும்பையே கடவுளாக காணவும் அந்த கரும்பையே சுவைக்கவும் பேறு பெறுகிறார். தாம் பெற்ற அனுபவத்தை எடுத்துச் சொல்கிறார். கண்டதும் கரியதாய் கண்மூன்று உடையதாய் கண்டத்தைப் போல அழகியதாய் தொண்டர் உடல் உருகி தித்திக்கு ஓங்கும் புகழ் ஒற்றிக் கடலருகே நிற்கும் கரும்பு.
என்பதுதானே பட்டினத்தாருடைய அனுபவம். அந்த கரும்பை சுவைக்க விரும்புபவர்கள் எல்லோரும் சென்று தொழ வேண்டிய தலம்தான் திருவொற்றியூர். இன்றைய காணொளியில் திருவொற்றியூர் சிவாலயத்தின் சிறப்புகள், ஸ்தல வரலாறு ஆகியவற்றைத்தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருவொற்றியூர் சென்னைக்கு வடக்கே 6-7 மைல் தொலைவில் இருக்கிறது. கடற்கரையை அடுத்தே அமைந்திருக்கிறது இந்த பகுதி. சென்னையின் ஒரு பகுதியான வண்ணாரப்பேட்டையை கடந்து காரிலோ பேருந்திலோ சென்றால் ஆலயத்தின் வாயிலிலேயே இறங்கிக் கொள்ளலாம். கோவிலுக்கு வடபுறம் பெரியதொரு தெப்பக்குளம் அமைந்திருக்கிறது. குளக்கரையில் தெற்கு நோக்கிய ஒரு பெட்டிக்கடை. அந்த கடையை அடுத்து ஒரு சின்னஞ்சிறிய சிலை. அதை கரும்பேந்திய பட்டினத்தாரோ என்று எண்ணத் தோன்றும் நமக்கு. இல்லை, அது காந்திஜியின் சிலை. ஐயோ, காந்திஜியின் ஜாதக விசேஷமே அப்படிதான். எவ்வளவு பிரபல சிற்பி உருவாக்கினாலும் அவருடைய சிலை மட்டும் சரியாக உருவாவதே கிடையாது. காரணம், அவர்களால் காந்திஜியின் உள்ளத்தில் வீசிய உண்மை ஒளியை உணர முடியவில்லை. அவ்வளவுதான். சிற்பியின் திறமைக்கு பழுது சொல்வதை விட்டுவிட்டு காந்திஜியானாலும் பட்டினத்தடிகளானாலும் இருவருமே வணக்கத்துக்கு உரியவர்கள் தானே. அதனால் அவரை வணங்கிவிட்டு கோவிலுக்குள்ளே நுழையலாம். கோவிலுக்கு உள்ளே சென்றதும் நமக்கு முன் எதிர் நிற்பது துவஜ ஸ்தம்பமும் நந்தி மண்டபமும் கிடையாது. அவையெல்லாம் ஒரு மகிழ மரத்திற்கு பிரதான இடம் கொடுத்துவிட்டு தென்புறமாக ஒதுங்கி நின்று கொண்டிருக்கிறது. அதென்ன இந்த இடத்தில் இந்த மகிழ மரத்திற்கு இவ்வளவு மகத்துவம் என்று கேட்கிறீர்களா? அதை சொல்லத்தானே நான் இருக்கிறேன். இந்த ஆலயத்தில் இந்த மகிழ மரம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள சேக்கிழாரின் பெரிய புராணத்தையே ஒரு புரட்டு புரட்டி விட்டேன். வன்தொண்டராம் சுந்தரரை இறைவன் திருவெண்ணை நல்லூரிலே தடுத்தாட்கொள்கிறார். அதன் பிறகு அவர் திருவாரூர் சென்று அங்குள்ள பரவையாரை மணக்கிறார். பின்னர் பல தலங்கள் சென்று இறைவனை பாடி வணங்கிவிட்டு திருவொற்றியூர் வந்து சேருகிறார். இங்கு அவருக்காகவே பிறந்து வளர்கிறாள் ஒரு பெண், சங்கிலி என்ற பெயரோடு. கோவிலுக்கு வருகிறாள் சங்கிலி. அவளை கண்டு காதலிக்கிறார் சுந்தரர். அவர் அப்படி ஒன்று பிரமாதமான ஏகபத்தினி விரதர் கிடையாது. இது அவருடைய திரிபாத மூர்த்தி தோழராம் இறைவனுக்கே நன்றாக தெரியும். ஆதலால் தம் தோழராம் ஆதிமூர்த்தியின் அருளை நாடுகிறார் சங்கிலியை மணப்பதற்காக சுந்தரர். அவரும் சங்கிலியிடம் சென்று, சாலா என்பால் அன்புடையவனான சுந்தரன் உன்னை இறக்கிறான், நீ அவனை மணந்தால் அணைவாய் மகிழ்ந்து என்று சொல்கிறார். அவளும் சம்மதிக்கிறாள். ஆனால் நிபந்தனை ஒன்றை விதிக்கிறாள். தன்னை ஒரு காலம் பிரியேன் என்று சுந்தரர் சத்தியம் செய்ய வேண்டும். காரிய சித்தியிலேயே கண்ணாயிருக்கும் சுந்தரரோ அதற்கு சரி என்று சொல்லிவிடுகிறார். இறைவனோடு மிக்க உரிமை கொண்டாடும் சுந்தரர் இதற்கும் ஒரு வழியை கண்டுபிடிக்கிறார்.
இறைவனிடமே சொல்கிறார், ஐயனே, நான் இந்த சத்தியத்தில் நிலைத்து நிற்கப் போவது கிடையாது. ஆதலால் நான் சங்கிலியுடன் உன் சந்நிதிக்கு வந்து சத்தியம் செய்ய வரும்பொழுது நீ கோவிலுக்கு உள் இருக்கக்கூடாது. கோவில் பிரகாரத்தில் உள்ள மகிழ மரத்தடிக்கு சென்று விடு. அப்படி நீ சென்று விட்டால் என் சத்தியத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கு வராது அல்லவா என்று கூறுகிறார் சுந்தரர் இறைவனிடம். இழுத்த இழுப்புக்கெல்லாம் இறங்கும் இறைவனும் சரி என்று சொல்லிவிடுகிறார். ஆனால் ஒரு சிறு குறும்பு மாத்திரம் செய்து விடுகிறார் இறைவன். அன்று இரவு சங்கிலியின் கனவில் தோன்றி, நங்கையே, நாளை ஆரூரன் சூள் உரைக்க உன்னையும் அழைத்து கொண்டு என் சந்நிதிக்கு வருவான். நீ சந்நிதியில் சத்தியம் செய்ய வேண்டாம். சந்நிதி வளாகத்தில் இருக்கும் கொங்கலர் பூ மகிழின் கீழ் சத்தியம் செய்தால் போதும் என்று சொல் என்று கூறி மறைந்து விடுகிறார். அவளும் மறுநாள் காலை அப்படியே சொல்கிறாள் சுந்தரரிடம். என்ன செய்வார் இந்த முனைப்பாடி புரவலனாம் சுந்தரர்? இறைவன் செய்யும் திருவிளையாட்டை நினைந்து, மூவாத திருமகிழை முக்காலும் வலம் வந்து மேவாது இங்கு யான் அகலேன் என்று சத்தியம் செய்து கொடுக்கிறார் சங்கிலி நாச்சியாருக்கு. அன்று மகிழ மரத்தடிக்கு வந்த ஆதிபுரீஸ்வரர் அங்கேயே நிலைத்து விடுகிறார் அன்று முதல். அதனால் இந்த மகிழ மரத்திற்கே ஒரு சாநித்தியம் உண்டு. இதனையே இறைவன் திருவுரு என்றும் வழிபாடு நடக்கிறது. மகிழடி சேவை இன்றளவும் பெரியதொரு திருவிழாவாகவே இந்த ஆலயத்தில் கொண்டாடப்படுகிறது. எவ்வளவு பெரிய அரிய உண்மையை அழகான ஒரு கற்பனை விளக்குகிறது. சரி, கல்லிலும் புல்லிலும் மண்ணிலும் மரத்திலும் இறைவன் என்றுமே நிலைத்திருக்கிறான் என்ற அரிய உண்மையை விளக்க எழுந்த கதையாக கூட இந்த மகிழடி சேவையை கொண்டால் எத்தனை இன்பம் கிடைக்கிறது நம் உள்ளத்திற்கு. சத்தியம் செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தம் ஒன்றும் நமக்கு இல்லாவிட்டாலும் கூட நாமும் இந்த மகிழ மரத்தை 3 சுற்று சுற்றி வணங்கிவிட்டு மேல் நடக்கலாம். இந்த மகிழ மரத்தை ஒரு சுற்று சுற்றும் முன்பே நம் கண்முன் ஒரு அழகிய வடிவம் தோன்றும். அழகிய சிற்பம் என்பதை விட அபூர்வமான சிற்பம் என்பதிலேயே நமக்கு ஒரு கவர்ச்சி பிறக்கும். பிரதான கோவிலின் கோஷ்ட விக்கிரகமாக வடக்கு நோக்கி இருப்பவர்தான் நான் கூறிய அந்த அபூர்வமான சிற்பம், அதாவது திரிபாத திரிமூர்த்தி. தமிழ்நாட்டிலேயே இந்த சிற்ப வடிவம் இரண்டே இரண்டு இடத்தில்தான் இருக்கிறது. ஒன்று திருவானைக்கோவில், மற்றொன்று இந்த திருவெற்றியூர். திருவானைக்கோவிலில் உள்ளதை விட பெரியவராக அழகுடையவராக இருப்பவரே திருவெற்றியூரில் உள்ள இந்த திரிபாத திரிமூர்த்தி. பிரம்மனும் விஷ்ணுவும் சிவனிடத்தே அடக்கம் என்னும் சிவ பரத்துவத்தை விளக்க எழுந்த திருவுருதான் இது. மான் மழுவேந்தி நிற்கும் சிவனுக்கு ஒரே திருப்பாதம். அவர் உருவில் இருந்து கிளைத்தெழும்பும் பிரம்மன். விஷ்ணுவுக்கும் ஒரே ஒரு திருப்பாதம். யோக நிலையில் சிவபெருமான் நின்றால் கை கூப்பிய கையராய் மற்றவர் இருவரும் நிற்கிறார்கள். எல்லாம் ஒரே கல்லில் 3 அடி உயரத்தில் சிற்ப உலகிலேயே ஒரு அதிசய உருவாக நின்று கொண்டிருக்கிறது. இந்த அபூர்வ வடிவை நீங்கள் காண்பதற்காக இதோ திரிபாத மூர்த்தியின் புகைப்படத்தை இங்கு பதிவேற்றிருக்கிறேன்.
மகிழடியில் உள்ள ஆதிமூர்த்தியையும் அதனை அடுத்த கோஷ்ட விக்கிரகமாக எழுந்தருளியிருக்கும் திருபாத திருமூர்த்தியையும் வணங்கிவிட்டு இனி பிரதான கோவிலுக்குள் நுழையலாம். இந்த கோவிலில் உள்ள லிங்கம் புற்று வடிவமாக இருக்கிறது. இவரையே படம்பக்கநாதர் என்று சொல்கிறார்கள். பழைய பெயர்தான் ஆதிபுரீஸ்வரர். அவர்தான் இன்று மகிழ மரத்தடிக்கு வந்து கோவில் கொண்டு விட்டாரே. இந்த ஆதிமூர்த்தியாம் படம்பக்கநாதரையே தேவாரம் பாடிய மூவரும் பாடி துதித்திருக்கிறார்கள். விழிதரும் நீரும் மண்ணும் விசும்பொடு அனலும் காலுமாகி அளிதரு பேரருளாளர் அரணாகிய ஆதிமூர்த்தி என்று திருஞான சம்பந்தரும், உள்ளத்துள் ஒளியுமாகும் ஓற்றி ஊர் உடையகோ என்று அப்பரும் பாடியவரையே பந்தும் கிளியும் பயிலும் பாவை சிந்தை கவர்வார் செந்தி வண்ணர் என்று சுந்தரர் பாடியிருக்கிறார். இந்த ஆதிமூர்த்தியின் அருமை துணைவியாம் வடிவுடை அம்மைக்கும் இங்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. அது கோவிலின் வடகிழக்கு மூலையில் அமைந்திருக்கிறது. கோவிலுக்கு உள்ளேயே வடக்கு நோக்கிய காளியம்மையும் கோவில் கொண்டிருக்கிறாள். அவள் சன்னதிக்கு முன்பு ஒரு பலிபீடமும் இருக்கிறது. பலி கொடுப்பதெல்லாம் இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. இந்த காளியம்மையின் சன்னதியில் கொடுக்கப்படும் குங்கும பிரசாதம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது. அதாவது பில்லி, சூனியம், செய்வினை போன்ற கோளாறுகளால் பாதிக்கப்பட்டவர்களை பாதிப்பை மிக வெகுவாக குறைத்து விடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இந்த தலம் சம்பந்தர் காலமாகிய கிபி 7ஆம் நூற்றாண்டிலிருந்தே பிரசித்தி அடைந்திருக்கிறது. கோவிலில் திருவிளக்கு தொண்டு செய்த கலிய நாயனாருடைய அவதார தலம்தான் இது. பல சோழ மன்னர்கள் இந்த கோவிலை கட்டவும் இந்த கோவிலில் வழிபாடுகள் நடக்கவும் போதிய நில புலன்களை மானியமாக விடப்பட்டதை இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் உணர்த்துகிறது. கோவிலில் பல உற்சவங்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. அவைகளையெல்லாம் நடத்தி வைக்க சோழ மன்னர்களே இந்த ஊருக்கு வந்திருக்கிறார்கள் முன்பெல்லாம். இரண்டாம் ராஜராஜன் தான் பட்டத்திற்கு வந்த 9ஆம் ஆண்டில் இந்த கோவிலில் நடந்த பங்குனி உத்தர உற்சவத்திற்கு நேரில் வந்திருக்கிறான் என்று கோவிலின் இரண்டாவது பிரகாரத்தில் கிழக்கு சுவரில் உள்ள கல்வெட்டு ஒன்று கூறுகிறது. இவனுக்கு பின்னால் பட்டத்திற்கு வந்த மூன்றாம் குலோத்துங்கனும் இங்கு வந்து ராஜராஜன் திருமண்டபத்திலிருந்து ஆனி உற்சவம் பார்த்தான் என்றும் அங்கு ஒரு தர்பாரே நடத்தினான் என்பதும் வரலாறு. இப்படியெல்லாம் சோழ மன்னர்களால் பாராட்டப்பட்ட இக்கோவில் ஒரு பெரிய கலை கழகமாகவே விளங்கியிருக்கிறது அந்நாளில். இலக்கணம், தர்க்கம், கலைஞானம் எல்லாம் இங்கே கற்பிக்கப்பட்டிருக்கிறது. ராஜேந்திர சோழன் பெயராலும் குலோத்துங்க சோழன் பெயராலும் ஏற்பட்ட மடங்களிலெல்லாம் நல்ல உணவு அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழ் பரப்பவும் கலை வளர்க்கவும் ஒரு நல்ல கலை பள்ளியாகவே இருந்திருக்கிறது இந்த தலம். இத்தனை விஷயங்களை தெரிந்தாலும் இன்னும் ஒரு குறை இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இருக்கவே செய்யும். ஆம், திருவொற்றியூர் என்றால் பட்டினத்தார் ஞாபகத்திற்கு வருவாரே, அவருடைய ஞாபக சின்னம் ஒன்றுமே இங்கு இல்லையா என்று கேட்க தோன்றும் உங்களுக்கு.
ஓ, அதுவா, பட்டினத்தார் சமாதியையா கேட்கிறீர்கள் என்று சொல்லி ஊரில் உள்ளவர்கள் கடற்கரை பக்கம் கையை காட்டுவார்கள். நாம் அங்கு சென்றால் செல்லும் வழியிலே வலக்கை பக்கம் ஒரு சமாதி கூட்டங்கள் தென்படும். அங்கு சென்றால் தகர கொட்டகையும் கள்ளிக்கோட்டை ஓடும் வேய்ந்த ஒரு சிறு கட்டடம் தெரியும். அங்குதான் பட்டினத்தார் மாடு மேய்க்கும் பையன்களுடன் விளையாடி சாலுக்குள் மறைந்து சமாதி அடைந்தார் என்பதை விசாரித்து தெரிந்து கொள்ள முடிகிறது. கடல் அருகே கரும்பை சுவைத்த அவரது திருவுருவம் செப்பு சிலை வடிவில் இருக்கிறது. கரும்பேந்திய கையராய் அவர் நிற்கிறார். அவரை தொழுதுவிட்டு வெளியே வந்து வலது பக்கம் நோக்கினால் அங்கு ஒரு பெரிய கட்டிடம். அந்த கட்டிடத்தின் வாயிலில் உள்ள பெயர் பலகையை பார்த்தால் அதிசயித்து நின்று விடுவோம். காரணம், அதுதான் திருவொற்றியூர் மகப்பேறு மருத்துவமனை. அடடா, பாரனைத்தும் பொய்யெனவே பட்டினத்து பிள்ளையைப் போல் யாரும் துறத்தல் அரிது அரிது என்று பறைசாற்றும் பட்டினத்தார் சமாதியின் பக்கத்திலா மகப்பேறு மருத்துவமனை என்று வியந்து விடுவோம். அதை அங்கு நிறுவிய அன்பர்களின் கலா ரசனையைக் கண்டு சிரிப்புதான் வருகிறது. ஒரே ஒரு சமாதானம், பிறந்த பின்தானே துறக்கும் எண்ணம். ஆதலால் பிறவியும் துறவும் அடுத்தடுத்து வருவது வாழ்வில் சகஜம்தான் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.